வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கும் பிராமணன் அந்தணர் ப்ரகஸ்பதி கிரகம் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ரிஷபராசியில் இந்த குரு பகவான் ஒரு வருட காலம் இருப்பார். அதாவது விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை இருப்பார். அதற்குண்டான பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இதுவரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ராசிக்காரர்களுக்கு பதிவிட்டுள்ளோம். இன்றைய தினம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் பிராமணன் அந்தணன் ஸ்ரீ பிரகஸ்பதி கிரக பகவான் குரு ப குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு வருட காலத்திற்கு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடிக்கு, அதாவது மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணர் அந்தணர் பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் ரிஷபராசியில் ஒரு வருட காலம், அதாவது தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் வரை இருப்பார். அதனால் மீனராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், பொது பலனாக இதுவரை உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கப்பட்ட மேஷ ராசியிலே தனஸ்தானம்னு பேர். அந்த தனஸ்தானத்திலே அமர்ந்திருந்த குரு பகவான் உங்களது ராசிக்கு மூன்றாம் ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அதற்கு பயிற்சியாகி மீனராசி மெய்யன்பர்களுடைய ராசியை தனது பதினோராம் பார்வையாக லாபஸ்தான பார்வையாக பார்க்கிறார். லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் மீனராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? நன்னாவே இருக்கும் அப்படின்றது ஏதோ பொது பலன். இந்த ஒரு வருஷ காலத்துக்கு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொது பலன். இந்த மீனராசிக்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றவர், அவருடைய சொந்த வீடு. இந்த மீனராசியிலே பூர்வ புரோஷ்டபத நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்தர புரோஷ்டபத நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். இதிலே பூர்வ புரோஷ்டபத நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் குரு பகவான் அவரே.
உத்தரபுரோட்ட நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சனி சனைச்சர பகவான். அவர் தர்மவான், நீதிவான். இதே ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் புதன் பகவான். புதன் வந்து கல்விக்காரகன். அதனால் இவருக்கு வந்து சத்ரு கிரகம். குரு பகவானுக்கு அவர் சத்ரு. அப்படி இருக்கும் காலத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை இவரது பார்வை. அப்படி மீனராசி மெய்யன்பர்களுக்கு உங்களது ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய களத்திரஸ்தானத்தை இவர் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு கன்னியாராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். யோகம். அதே உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை விருச்சிக ராசியை இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். யோகம். அதே உங்களது ராசிக்கு பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். எவ்வளவு பெரிய யோகம்! ஆட்சி பலம் பெற்றவர் வேற உங்க ராசிக்கு அவர். அப்போ கண்டிப்பாக மீன ராசிக்கு யோகம் தானே கிடைக்கணும். கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த விதத்திலும் சந்தேகமே கிடையாது. ஆனால் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் எப்பொழுது பிறந்தோமோ அந்த பிறந்த நொடியிலிருந்து நமது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இந்த குரு பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் பிறந்த ஜனனம் எடுத்த நொடியிலிருந்தே அந்த மனிதனுடைய மரணம் வரைக்கும் ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஐம்பது சதவிகிதம் பேசும். எல்லாரும் சொல்கிறா வயசாகிடுத்து, முப்பத்தஞ்சு வயசாகிடுத்து, நாற்பது வயசாகிடுத்துன்னா எதையும் பார்க்க வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன எந்த எதுவும் ஜாதகமே பார்க்க வேண்டாம், அதெல்லாம் வேலை செய்யாது அப்படின்றா.
ஆனால் அதுதான் ஒவ்வொரு காலத்திலையும் பேசும். ஒவ்வொரு வருஷமும் இந்த குரு பகவான் பயிற்சி ஆவார். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆவார், சுக்கிர பகவானும் பயிற்சி ஆவார், புத பகவானும் பயிற்சி ஆவார். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி ஆவார். நிழல் கிரகங்கள் இதெல்லாம் விருந்தாளிகள் தான். ஒன்று நன்னா இருக்கும், ஒன்று நன்னா இருக்காது, ஒன்று நன்னா இருக்கும், ஒன்று நன்னா இருக்காது. ஒரு சில பேர் நன்றாக இருக்கும், நன்றாக இருக்காது. இதான் விஷயம். அப்போ விருந்தாளிகள் வருவதை வந்து நாம் வந்து அதை வந்து ஒரு பொருட்படுத்தாவே எடுத்துக்கூடாது. ஏன்னா வா வந்து விருந்தாளியை வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாள்னாக்கா ரொம்ப நாள் இருக்க மாட்டா, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு மேலே இருக்க மாட்டா, கிளம்பிடுவா. அந்த மாதிரி தான் கிரகங்களும். ஆனால் நம்ம ஜனன காலத்தில் கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதுதான் ஐம்பது சதவீதம் பேசும். இது ஐம்பது சதவீதம் நமக்கு வரும், லாபம் கிடைக்கும். மீனராசி மெய்யன்பர்களுக்கு உங்களது ஜனன காலத்திலே இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்தை லக்னத்திலிருந்து இவருக்கு மித்ருகிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் ஆகிய இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்களிலோ அல்லது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையிலோ அல்லது இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வையிலோ இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரே ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக இப்பொழுது தற்பொழுது யோகம். ஏன்னா இவ மூணு பேரும் குரு பகவானுக்கு மித்ரு கிரகம். மித்ருன்னாக்க நண்பன். இதே இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து புத பகவான், சுக்கிர பகவான் இவர்களுடைய நட்சத்திரத்திலோ அல்லது இவர்களுடைய சேர்க்கையிலோ அல்லது இவர்களுடைய பார்வையிலோ இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பாரே ஆனால் இப்போது நிகழவிருக்கவிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலமானது உங்களுக்கு சற்று பின்னடைவை தரும். சற்று பின்னடைவுன்னா எவ்வளவு? ஒரு இருபது சதவீதம் பின்னடைவு தரும்.
ஏன்னா இவன் ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரனும் குரு பகவானுக்கு சத்ரு, விரோதி. காரணம் என்னன்னாக்கா, இந்த குரு பகவான் வந்து புத்திரகாரகன், சத்சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன், கல்வியை அபிவிருத்தி பண்ணக்கூடியவன், உத்தியோகத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடியவன். விவாகம் நடக்கிறதுக்கு இவருடைய அனுமதி நமக்கு வேணும். புத்திரபாக்கியம் வர்றதுக்கு இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். எல்லாமே தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடியவர், எல்லாமே இந்த குரு பகவான் தான். ஆனாலும் அவருக்கு அந்த ஆணவத்தில் அவர் என்ன பண்ணுறார், இவர் வந்து கல்வி கல்வியை கொடுக்கிறவர் புதன், ஆனால் அந்த கல்வியை வந்து அபிவிருத்தி பண்ணுறது குரு. அதே சமயம் ஒரு தொழிலை வந்து அள்ளி கொடுக்கறது, பணத்தை வந்து அள்ளி கொடுப்பார். அந்த பணத்தை வந்து சுக்கிர பகவான் எல்லாருக்குமே பணத்தை அள்ளி கொடுப்பார். ஆனால் அந்த பணத்தை வந்து நம்ம வந்து எப்படி வந்து அதை வந்து அபிவிருத்தி பண்ணுறது அப்படின்னாக்கா குரு பகவான். அதனால தான் வந்து இந்த சத்ரு கிரகங்களுடைய இதில் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருப்பாரே ஆனால் சற்று இந்த குரு பெயர்ச்சியானது பலனானது உங்களுக்கு சற்று கம்மியாக இருக்கும். அதே சமயம் இந்த குரு பகவான் உங்களது ஜனன காலத்திலே உங்களது ஜாதகத்திலே சனீஸ்வர கிரக பகவானுடைய நட்சத்திரத்திலோ அல்லது சனீஸ்வர கிரக பகவானுடைய சேர்க்கையிலோ அல்லது உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் அவரது இடத்திலிருந்து சனீஸ்வர கிரக பகவானுடைய பார்வையானது மூணு ஏழு பத்தாம் இடம் பார்வை, அந்த பார்வையில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இப்பொழுது சற்று பின்னடைவு தான் கிடைக்கும். ஏன் பின்னடைவு கிடைக்கும் அப்படின்னா, அந்த சனீஸ்வர பகவான் இந்த குரு பகவானுக்கு சமமானவர். ஏன்னா அவர் வந்து அபிவிருத்தி பண்ணக்கூடியவர். இவர் வந்து மொத்தமுமே பாவி, நூறு சதவீதம் பாவி, கெட்டவன். கெட்டவன்னாக்கா கெட்டவன் கிடையாது, நல்ல நீதிமான் தர்மவானவர். அதனால்தான் அவர் வந்து எல்லாருமே கெட்டவன் கெட்டவன்றான். கிடையவே கிடையாது. சனீஸ்வர பகவான் அவர் மாதிரி ஒரு நல்ல நீதிமான் யாருமே கிடையாது. தர்மத்துக்குன்னே தர்ம நெறி பிரகாரம் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் என்னன்னாக்கா சனீஸ்வர கிரக பகவான் தான். அதே சமயம் உங்களது ஜாதகத்திலே இந்த குரு பகவான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கிரகத்தினுடைய நட்சத்திரத்திலோ அல்லது ராகு கிரகத்தினுடைய சேர்க்கையிலோ அமர்ந்திருப்பாரே ஆனால் ஒரு பத்து சதவீதம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனானது பின்னடைவு கிடைக்கும்.
இதே இந்த குரு பகவான் ஏழு கிரகங்களாக இருக்கும் கேதுனுடைய நட்சத்திரத்திலோ அல்லது கேதுனுடைய சேர்க்கையிலோ அல்லது கேதுனுடைய பார்வையான ஏழாம் பார்வையிலோ இவர் அமர்ந்திருப்பாரேயானால் அந்த ஜாதகக்காரருக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். அதாவது குரு பகவான் சனீஸ்வர பகவானோட இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம், கேது பகவானுடைய அந்த இதில் இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம். முதல்ல அப்படி உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா உடனடியாக அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுங்க. உங்களுக்கு பையனுக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி. எப்படி நிவர்த்தி பண்ணுறது? அதுக்கு ஒருத்தரே ஒருத்தர் சாட்சாத்து பரமேஸ்வரன் ஒருத்தர் மட்டும்தான். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போங்கோ. அங்கே போனீங்கன்னாக்கா அந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணுறதுக்கே எல்லோரும் செய்கிறார். அங்கே போயிட்டு இன்றைக்கி அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டு அந்த கோவிலில் நாலு கர்ப்ப கிரகம், ரெண்டு கர்ப்ப கிரகம், ரெண்டு அம்மன், அதாவது ரெண்டு சுவாமி ரெண்டு அம்மன், இந்த நாலு பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே நேராக வந்துட்டே இருங்கோ. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்னா இருக்கிறது பிரமாதமாக கிடைக்கும். இதான் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப முக்கியம், உங்களது ஜாதகத்தில் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரக தசா நடக்கிறதா என்று பாருங்கள். உங்களுக்கு சுபக்கிரக தசை நடக்குமே ஆனால் சுபக்கிரகங்கள் யார் யார்? சுக்கிரன், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், இவன் நாலு பேர் தான். சரி, சந்திரன் வந்து இவருக்கு மித்திர கிரகம், புதனும் சுக்கிரனும் வந்து இவருக்கு வந்து விரோதி தானே, சத்துரு தானே அப்படின்னு சொல்லிருக்கல அப்படின்னா இந்த இடத்துல வந்து தசா வேலை செய்யும். அப்போ புதன் தசையும் சுக்கிர தசையும் இருக்கிறவாளுக்கு இந்த குருவானவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆட்சி பலமாக இருக்கிறதுனால அவர்கள் தான் ஜாஸ்தி பேசும், இவாளுடைய தசை வந்து கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் கம்மியாக இருக்கும். மொத்தமாக கணக்கு பண்ணிங்க, அதை அடுத்த பதிவில் மொத்தமாக போடுறேன் எப்படின்றத.
அதே உங்களுக்கு தற்போது அசுப கிரக தசை நடக்குமேயானால், அசுப கிரகங்கள்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. என்ன சூரியனும் செவ்வாயும் மித்திர கிரகம் நண்பன்னு சொன்னேன், ஆனால் அசுர கிரக தசைன்னு சொல்கிறீங்களா, எப்படி அது அப்படின்னா உண்மைதான். அசுப கிரகம்னாக்கா அசுப கிரகம்னாக்கா அவ அவளுடைய வேலையை செய்வா. அந்த தசை நடக்கிறது உங்களுக்கு இப்போ அப்படின்னாக்கா என்னதான் நண்பனாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய முழு பிரயோகத்தை செலுத்த மாட்டார்கள் என்று அர்த்தம். அவளோட முழு பிரயோகமும் செலுத்த முடியாது நண்பன் கிட்டக்க. அப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீதம் கம்மியாக இருக்கும். அதே உங்களுக்கு சனி தசா, ராகு தசா, கேது தசா இது நடக்கிறது அப்படின்னா ரொம்பவும் பின்னடைவு தான் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏழரை வருஷத்து சனியானது ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏழரை வருஷ சனியில் வந்து இந்த மீனராசியில் உத்தரப்புரட்ட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர் தான். அந்த நட்சத்திரத்துக்கு அவர் வந்து ரொம்ப நீதிமானாக இருப்பார், தர்மமானாக இருப்பார். என்ன ஒன்றே ஒன்று உடலை வந்து உபாதைகள் ஏற்படுத்தும். தாயாருக்கோ தகப்பனாரோ தகப்பனாருக்கோ கர்மா பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லை அவளுக்கு வியாதி வந்து பெரிய செலவில் கொண்டு போய் ஆஸ்பத்திரி கொண்டு அனுமதித்து அவளுக்கு ஒரு பெரிய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இதே ராகு தசையாக இருந்தால் ஐம்பது சதவீதம் இவருக்கு அடங்கினவர். ஆனால் கேது கேட்கவே வேண்டாம், இவருக்கு அடங்காதவர், பிரம்மகத்தி தோஷத்தில் இருக்கிறவர். சனியும் கேதுவும் பிரம்மகத்தி தோஷத்தில் இருக்கிறவர். அதனால் மீனராசி மெய்யன்பர்கள் முதலில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடம் மற்றும் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா இவைகளை வைத்து உங்களுக்கு பலனானது கிடைக்கும். ஆனால் தற்போது உங்களுக்கு ஏழே வருஷத்து சனி நடந்தாலும் உங்களது ராசிக்கு ஆட்சி பலம் பெற்றவர் குரு பகவான்.
அதனால் உங்களது உங்களது ராசியை பதினோராம் பார்வையாக பார்ப்பதாலும் மற்றுமுள்ள உங்களது ராசியாகிய உங்களது ராசிக்கு கலத்தரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றை தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதாலும் உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் கிடைக்கும். உடலில் அக்கறை வைத்துக் கொள்ளுங்கள். உடல்நிலையில் முதல்ல அக்கறையை பாருங்க. ஏன்னா இந்த குரோதி வருஷமானது மொத்தத்தில் குரோதி வருஷம் முழுக்கவுமே மனித பிரிவின்னு இல்லை, சகல ஜீவராசிகளுக்குமே பல விதத்தில் வந்து கெடுதல் உண்டாகும். அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா, இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்துக்கு இந்த ஒரு வருஷ காலத்தில் பதினாறு வாரம் வியாழக்கிழமை மட்டும் குருவாரத்தில் உங்களது அருகாமையில் உள்ள வேத பாடசாலைக்கு, இந்த வேத பாடசாலையில் சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் வச்சுட்டு வேதம் சொல்லி கொடுப்பார் ஆச்சாரியர். அவரையோ அல்லது பிராமணனாகப்பட்டவன் தனது கர்மாவை, கர்மானா என்னன்னாக்கா சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் எந்த பிராமணன் பண்ணுகிறாரோ, ஏன்னா சாட்சாத் பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார், பிராமணன் சொல்லக்கூடிய வேதத்துக்கு நான் கட்டுப்பட்டவன், பிராமணனுக்கு நான் அடிமை, பிராமணன் ஒருவன் தான் இந்த பிரபஞ்சத்தையே க்ஷேமமாக வைத்துக்கொள்ள இருக்க முடியும். காரணம், அவன் செய்யக்கூடிய அந்த காயத்ரி ஜபம் ஒன்றுதான் இந்த உலகத்தையே காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் பிராமணன் என்பவன் எதையும் எதிர்பாராமல் செய்து கொண்டிருப்பான் அப்படின்னுட்டு வேதத்திலேயே சொல்லியிருக்கார். இதை மகரிஷிகள்லாமும் ஒத்துன்றிருக்கா. ஆனால்தான் சுவாமிக்கு வந்து வேதம் படித்த பண்டிதர்கள் வந்து எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த இடத்துல பூஜை பண்ணால் அங்கே வந்து சாநித்தியம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா இரும்பு அந்த கருங்கல்ங்கிறது வந்து ஈர்ப்பு சக்தி உள்ளது. அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால தான் அந்த இதை அந்த அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து கண்டிப்பாக இருப்பார். மற்ற இடங்களில் இருப்பாரா இருக்க மாட்டாரா அது எனக்கு தெரியாது, நீங்களே புரிஞ்சுக்கிங்க.
அதனால் அந்த பிராமணருக்கு பதினாறு வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒம்பது கஞ்சி மஞ்சள் கலர் வேஷ்டி, கருப்பு கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலை வாங்கி கொடுக்காதீங்க. முழு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் அவள் வாழ்க்கை சக்திக்கு ஏற்ற தட்சணை இதை வச்சு கொடுத்தா அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து குரு பகவானை அவரை ஆவாகனம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்கோ, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கோ. ஒரு பிராமணனுக்கு செய்வது என்ன என்று வேதம் சொல்லியிருக்கிறது என்றால், யார் யாரெல்லாம் பிராமணனுக்கு செய்கிறார்களோ அவர்களுடைய பாப்பங்களை அந்த பிராமணனாகப்பட்டவன் ஏற்றுக்கொள்கின்றான். நமது பாவமானது தீர்ந்து விடுகிறது. காரணம், அவன் தினமும் அக்னிஹோத்திரம், சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபம், வேதம் இவற்றை ஓதும் ஒரே காரணத்தினாலேயே தான் அப்படின்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. கோவிலுக்கு போனால் சரியாகாதா? கோவிலுக்கு போங்க, சுவாமி இருக்கார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. கோவிலில் போய் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வாரமும், அதாவது வியாழக்கிழமை தோறும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக கோவிலுக்கு போங்கோ. அங்கே குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போடுங்கோ. தீபம் போடுறதுன்னா அந்த கோவிலில் இருக்கிற அகல்ல போடாதீங்க. நீங்கள் தான் ம மண்ணகல் வாங்கிட்டு போகணும். நீங்கள் தான் அந்த வழக்கு உங்கள் நீங்கள் வாங்கிட்டு போகிற வழக்கில் தான் போடணும். அப்படி போட்டேன்னா தான் உங்களுடைய பலனானது நீங்கள் எதை வேண்டின்ட்டு போடுறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே இருக்க ஏற்றி ஏற்றி வச்சிருக்கிற அகலில் போட்டேன்னா நமக்கு இன்னும் பாவம் சேர்ந்து வரும். அதே போல் இந்த குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் மஞ்சள் சாமந்தி புஷ்பம், அதாவது துளுக்கு சாமந்தி இல்லாமல் வெறும் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய சாமந்தி புஷ்பம், அந்த புஷ்பத்தை வாங்கிட்டு போய் சுவாமிக்கு போட்டுட்டு கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை கிடையாது, கருப்பு கொண்டக்கடலை, அதை ஊற வச்சு சுண்டலாக பண்ணிவிட்டு அதை கொண்டே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தாளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் பேர் எடுத்துன்னு வந்து உங்கள் ஆற்றுக்கு எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லோரும் சாப்பிடுங்கோ. இதை பதினாறு வாரம் பண்ணால் போகிறோம். ஒரு வருஷத்தில் பதினாறு வாரம் பண்ணால் போகிறோம். அந்த வருஷம் முழுக்குமே உங்களுக்கு க்ஷேமமாக இருக்கும். ஏன்னா பிராமணன் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். நான் உங்களுக்கு பிராமணனுக்கு கொடுன்னு சொன்னேன், அதை நான் எப்படி சொன்னேன்னா அந்த பிராமணனுக்கு மட்டும் கொடுங்க, எல்லாரும் தான் பூணலை போட்டுருக்கா.
எல்லாரையும் பிராமணன் நினச்சிடாது. இந்த மாதிரி வேதம் படித்த பிராமணன் யார், தினந்தோறும் சந்தியாவந்தனம் பண்ணக்கூடிய பிராமணன் யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அவளுக்கு கொடுத்துட்டு வாங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருப்பீர்கள். ஆக இன்றைய தினம் இந்த மீனராசி மெய்யன்பர்களுக்கு நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சியானது ஒருவரோட காலத்திற்கு எப்படி இருக்கும், ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டவர் உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் கொடுக்க போகிறார் என்பதை விளக்கமாக சொன்னோம். நாளை இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பகவான் வந்து என்னென்ன செய்வார், எப்படியெல்லாம் செய்வார், இந்த குரு பகவானை பற்றி என்னெல்லாம் இன்னும் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத விரிவான பூர்த்தி பதிவாக நாளை பதிவிட இருக்கின்றோம். சுபம் அஸ்தோ.